Botticelli Casuals, the real casuals.
Botticelli and Raphael, shirts and trousers.
புதிய தலைமுறை நேயர்களுக்கு வணக்கம். 2024 election exclusive பதிவில் பாஜக TTV OPS கூட்டணி அதிமுக வாக்குகளில் பாதிப்பை ஏற்படுத்துமா அப்படின்ற விஷயங்கள் குறித்து தான் வந்து நம்ம பார்க்க போறோம். முதல்ல வந்து TTV அவரோட அரசியல் பயணம் அப்படின்றது குறித்து வந்து நம்ம பார்க்கலாம். 2018 வந்து அமமுக அப்படின்ற ஒரு தனி கட்சியை வந்து TTV தினகரன் வந்து தொடங்குறாரு. 2019 நாடாளுமன்ற தேர்தலில் அமமுக வந்து போட்டியிட்டு கிட்டத்தட்ட 6% வாக்குகள் அப்படின்றத வந்து வாங்குறாங்க. தொடர்ச்சியா 2021 சட்டமன்ற தேர்தலில் தேமுதிக உள்ளிட்ட கட்சிகளோட கூட்டணி வைத்து அந்த வாக்கு வங்கி அப்படின்றது ரொம்பவே ஒரு பாதியா குறையிற விஷயங்களை தான் வந்து நம்ம பார்க்கிறோம். வாக்கு வங்கி பாதியா குறையிறது அப்படின்றது ஒரு புறம் இருந்தா, மறுபுறம் வந்து கட்சியோட முக்கிய முன்னணி நிர்வாகிகளா இருந்த பலர் கட்சியை விட்டு வெளியேறாங்க. செந்தில் பாலாஜி, தங்கத்தமிழ் செல்வன்ல ஆரம்பிச்சு பாப்பிரெட்டிப்பட்டி பழனியப்பன் வரைக்கும், கடைசியா ஒரத்தநாடு மாசேகர் உள்ளிட்ட TTV தினகரனுடன் இருந்த பல்வேறு முக்கியமான நபர்கள் அமமுகவிலிருந்து விலகி பல்வேறு கட்சிகளில் திமுக, அதிமுக உள்ளிட்ட கட்சிகளில் வந்து இணைஞ்சாங்க. தொடர்ச்சியா 2022 அப்படின்ற காலகட்டத்தில் வந்து திமுகவை வீழ்த்த நான் வந்து அதிமுக கூட கூட இணைவேன் அது போன்ற கருத்துக்கள் வந்து தினகரன் இருந்து வர ஆரம்பிச்சிச்சு. அதே போல இந்த முறை வந்து நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் மத்தியில பிரதமரை தேர்ந்தெடுக்கும் ஒரு கட்சியோட தான் வந்து நான் கூட்டணி வைப்பேன் அப்படின்னு TTV தினகரன் வந்து தொடர்ச்சியா பேசிட்டு வந்தாரு. ஆனா அதிமுக கூட கூட திமுகவை வந்து எதிர்க்க அதிமுகவுடன் கூட கூட்டணி சேருவேன் அப்படின்னு தினகரன் சொன்ன கருத்துக்களுக்கு எதிராக அதிமுக தரப்புல இருந்து கடுமையான எதிர் விமர்சனங்கள் தான் வந்து வந்தது. TTV தினகரன் சொன்னதை போலவே தேசிய கட்சி அப்படின்னு அவர் சொன்னதை போலவே பாஜகவுடன் வந்து கூட்டணியை வந்து சமீபத்தில் TTV தினகரன் வந்து உறுதி செஞ்சிருக்காரு. இந்த தேர்தலில் நாங்க வந்து பாஜகவோட தான் கூட்டணி அமைப்போம், நிபந்தனையற்ற ஆதரவை வந்து நாங்க பாஜகவுக்கு வழங்குறோம் உள்ளிட்ட கருத்துக்களையும் வந்து தினகரன் வந்து தெரிவிச்சிருக்காரு. அதே வேளையில ஓபிஎஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா நம்ம எல்லோருக்குமே தெரியும், 2022 வந்து அதிமுக வந்து அந்த ஒற்றை தலைமை அந்த யுத்தம் வந்து வருது. கட்சியிலிருந்து வெளியில வந்து நீதிமன்றத்துக்கு போறாரு ஓபிஎஸ். தொடர்ச்சியாக ஜூலைல நடந்த பொதுக்குழுல வந்து ஓபிஎஸ் கட்சியை விட்டும் வந்து நீக்கப்படுறாரு. தொடர்ச்சியாக சமீபத்தில் வந்து ஓபிஎஸ் பாத்தீங்கன்னா அந்த தொண்டர் உரிமை மீட்பு குழு அப்படின்ற வகையில ஒவ்வொரு ஊருக்கா போய் சுற்றுப்பயணம் போய் அங்க போய் தொண்டர்களை சந்திக்கிறது உள்ளிட்ட விஷயங்களை வந்து செய்துட்டு இருக்காரு. அதே போல ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலின் போது கூட வந்து ஓபிஎஸ் வந்து பாஜக நின்னா நாங்க வந்து போட்டியிடல அப்படின்ற கருத்துக்களையும் வந்து தெரிவிச்சிருந்தாரு. கடைசியா பாஜக நிற்காத போதும் கூட இரட்டைலைக்கு எதிராக நாங்க வந்து நிக்கல அப்படின்ற வகையில ஓபிஎஸ் வந்து பங்கேற்காத விஷயங்களை தான் வந்து நம்ம பார்த்தோம். ஆனா தற்போது நடைபெறவிருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் வந்து நாங்க பாஜக கூட தான் கூட்டணி அப்படின்றத தொடர்ச்சியா வந்து ஓபிஎஸ் வந்து சொல்லி வந்தாரு. சமீபத்துல கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு வந்து பாஜக தலைவர்களையும் வந்து ஓபிஎஸ் சந்திச்சாரு. அது மட்டுமல்ல, 15 தொகுதிகள் அடங்கிய வந்து ஒரு பட்டியல், 15 தொகுதிகள் நாங்க போட்டியிட விரும்புற தொகுதிகள், எங்களுக்கு செல்வாக்குள்ள தொகுதிகள் அப்படின்னு ஒரு பட்டியலையும் வந்து பாஜக தரப்பு கிட்ட வந்து ஓபிஎஸ் கொடுத்திருக்காரு. ஸ்ரீபெரும்புதூர், ஆரணி அப்படின்னு ஆரம்பிச்சு தென் மாவட்டங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா சிவகங்கை, ராமநாதபுரம், டெல்டா பார்த்தோம்னா தஞ்சாவூர், நாகப்பட்டினம் அப்படின்னு கிட்டத்தட்ட வந்து ஒரு 15 தொகுதிகள் அடங்கிய பட்டியலையும் ஓபிஎஸ் வந்து பாஜக தரப்பிடம் கொடுத்திருக்காரு.
அந்த வகையில பாஜக, TTV, ஓபிஎஸ் 3 பேரும் வந்து, அது தவிர பல சிறிய கட்சிகள் அப்படின்றதும் பாஜக கூட்டணியில் இருக்காங்க. முக்கியமா வந்து பாஜக, ஓபிஎஸ், TTV இவங்க 3 பேரும் ஒன்று சேர்றது அதிமுக வாக்குகளுக்கு வந்து சிக்கலை ஏற்படுத்துமா அப்படின்ற விஷயங்களை தான் வந்து நம்ம பார்க்கிறோம். ஓபிஎஸ் இது வரைக்கும் வந்து தனியாக வந்து தேர்தலை வந்து சந்திக்கல வெளியில வந்து. ஆனா TTV வந்து 2019 நடந்த தேர்தல் வந்து தனியா சந்திச்சிருக்காரு. அப்போதும் கூட அவர் வாங்கின அந்த 6% வாக்குகள் அப்படின்றது அதிமுகவோட வாக்குகள் தான் அப்படின்ற மாதிரி அரசியல் அரங்கில் வந்து பேசப்பட்டது. 2 தொகுதிகளில் வந்து பாத்தீங்கன்னா அமமுக வாங்கின வாக்குகளால அதிமுகவோட வெற்றி வாய்ப்பே கூட வந்து பறிபோனது. சிதம்பரத்துல திருமாவளவனை எதிர்த்து போட்டியிட்ட சந்திரசேகர் 3000 சொச்சம் வாக்குகள் வித்தியாசத்துல வந்து தோல்வியை தழுகிறாரு. ஆனா அதே தொகுதியில அமமுக சார்பில் போட்டியிட்ட இளவரசன் வந்து கிட்டத்தட்ட 60,000 வாக்குகளுக்கும் அதிகமாக வாங்குறாரு. அதே போல ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியிலையும் பாத்தீங்கன்னா வெற்றி பெற்ற திமுக கூட்டணி வேட்பாளருக்கும் அதிமுக வேட்பாளருக்கும் இடையிலான அந்த வித்தியாசம் 1,27,000 அந்த வகையில இருக்கு. ஆனா அங்கு போட்டியிட்ட அமமுக வேட்பாளர் வாத்துனா ஆனந்த் கிட்டத்தட்ட 1,47,000 வாக்குகள் அப்படின்னு வாங்குறாரு. அது மட்டுமல்ல, அப்போது 22 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் அப்படின்றதும் நடைபெற்றது. அதுல பாத்தீங்கன்னா ஆண்டிப்பட்டி, பெரியகுளம், ஒட்டப்பிடாரம், திருப்பரங்குன்றம் அப்படின்ற 4 தொகுதிகளில் அமமுக வேட்பாளர்கள் பெற்ற வாக்குகள் அப்படின்றது அதிமுக வெற்றியை வந்து மடைமாற்றியது அப்படின்ற விஷயங்களையும் அரசியல் பார்வையாளர்கள் வந்து தெரிவிக்கிறாங்க. அது மட்டுமல்ல, 2021 சட்டமன்ற தேர்தல் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கூட தேமுதிக உள்ளிட்ட கட்சிகளோட இணைந்து அமமுக வந்து போட்டிட்டாங்க. அந்த தேர்தலையும் கூட கிட்டத்தட்ட வந்து 20 தொகுதிகள்ல அதிமுக வாக்குகளை வந்து அமமுக பிரிச்சாங்க. அதனாலதான் வந்து திமுக வந்து வெற்றி பெற்றது அப்படின்ற கருத்துக்களும் அரசியல் பார்வையாளர்கள், மூத்த பத்திரிகையாளர் வந்து முன்வைக்கிறாங்க. அந்த வகையில நம்ம பார்த்தோம்னா காரைக்குடி, மயிலாடுதுறை, மன்னார்குடி, சங்கரன் கோயில், சாத்தூர், வாசுதேவநல்லூர், திருவாடனை, நாங்குநேரி, ராஜபாளையம், கந்தர்வக்கோட்டை, பாபநாசம், ஆண்டிப்பட்டி, திருப்போரூர், திருமயம் அப்படின்னு கிட்டத்தட்ட 20 தொகுதிகளில் வந்து அமமுக பெற்ற வாக்குகளால அதிமுக வெற்றி அப்படின்றது வந்து பறிபோயிருக்கு அப்படின்ற வகையிலும் மூத்த பத்திரிகையாளர்கள் வந்து கருத்து தெரிவிக்கிறாங்க. உதாரணமா நம்ம சங்கரன் கோயில் எடுத்துக்கிட்டோம்னா கூட கிட்டத்தட்ட கடந்த 30 ஆண்டுகளாக அதிமுகவோட கோட்டையா இருக்கிற ஒரு தொகுதி. அந்த தொகுதியில கூட போட்டியிட்ட ராஜலட்சுமி அவங்க வந்து தோல்வியை தழுவின விஷயங்களை தான் நம்ம பார்க்கிறோம். அந்த தொகுதியில அமமுக சார்பில் போட்டியிட்ட அண்ணாதுரை கிட்டத்தட்ட 20,000க்கும் அதிகமான வாக்குகள் வந்து பெறாரு அப்படின்னு கிட்டத்தட்ட 20 தொகுதிகள் வந்து அமமுகனால வெற்றி வந்து அதிமுகவுக்கு பறிபோயிருக்கு அப்படின்னு அரசியல் வல்லுநர்கள் வந்து கருத்து தெரிவிச்சாங்க. இந்த நிலையில தற்போது TTV தினகரன் மட்டும் இல்லாம பாஜக கூட்டணி கூடவும் வந்து இணைகிறாங்க. அது மட்டுமல்ல, TTV பாஜக மட்டுமல்ல, ஓபிஎஸும் இணைந்திருக்கிறார் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது தென் மாவட்டங்கள் ஏற்கனவே ஓபிஎஸ் கட்சியை விட்டு நீக்கியது, வன்னியருக்கான 10.5% இடஒதுக்கீடு அப்படின்னு அதிமுக தலைமையின் மீது கொஞ்சம் அதிருப்தி இருக்க விஷயங்களை வந்து நம்ம பார்க்கிறோம். அதற்காகத்தான் தொடர்ச்சியா வந்து தென் மாவட்டத்தை சேர்ந்த RB உதயகுமாருக்கு முக்கிய சட்டமன்ற துணைத் தலைவர் பொறுப்பு, மதுரையில் மாநாடு அப்படின்ற பல்வேறு விஷயங்களை வந்து அதிமுக முன்னெடுத்த விஷயங்களையும் வந்து நம்ம பார்க்கிறோம். அந்த வகையில் தற்போது பாஜக, TTV, ஓபிஎஸ் வந்து இணையும் போது கிட்டத்தட்ட வந்து ஒரு 12 தொகுதிகள், 12 தொகுதிகள் வந்து அதிமுகவோட அந்த வாக்குகள் வந்து பிரியும். இந்த கூட்டணி வாக்குகளால அதிமுகவுக்கு அந்த நெருக்கடி அப்படின்றது இன்னமுமே கூடும் அப்படின்ற வகையில் வந்து சொல்லப்படுது.
அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை, விருதுநகர், தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி, தஞ்சாவூர், தேனி, திருச்சி, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் அப்படின்னு தென் மாவட்டம் மற்றும் டெல்டா மாவட்டங்கள்ல உள்ள ஒரு 12 தொகுதிகள் வந்து அதிமுகவுக்கு வந்து ஒரு நெருக்கடி தர வாக்குகளா இந்த வாக்குகள் வந்து அமையும் அப்படின்ற மாதிரி தான் வந்து அரசியல் பார்வையாளர்கள் வந்து கருத்து தெரிவிக்கிறாங்க. அது மட்டுமல்ல, ஓபிஎஸ் தற்போது கொடுத்திருக்கும் அந்த லிஸ்ட்லயுமே கூட இதுல இருக்கிற பெரும்பான்மையான தொகுதிகள் இருக்கு அப்படின்றதும் நம்ம வந்து கவனிக்கணும். இந்த நிலையில் இந்த நெருக்கடியை அதிமுக எப்படி சமாளிக்கும் அப்படின்னா அதிமுக செய்தி தொடர்பாளர் சிவசங்கரிட்ட நம்ம பேசணும்.
இல்ல இல்ல இல்ல, அது சுத்தமான ஒரு பொய்ன்னு தான் நம்ம சொல்லணும்.
ம்.
அது ஒரு பொய்யான பிம்பத்தை வந்து கட்டமைக்கிறாங்க.
ம், ம்.
10 தொகுதின்றதெல்லாம் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன் சார், ஒத்த ஓட்டுன்னுவாங்களே அது மாதிரி TTV இது ஒரு ஓட்டம், அவர் ஓபிஎஸ் ஒரு ஓட்டம் தான் வந்து பாதிக்குமே தவிர வேற எதுவுமே பாதிக்க.
ம், ம். ம், ம். ம். ம், ம்.
காரணம் என்னன்னா, ஒரு பொதுக்குழு உறுப்பினர் 2500 பேரே அவர்னால வந்து எலெக்ஷன் கமிஷன்ல கொடுக்க முடியல.
ம். ம்.
அவர் எப்படி சார் பாதிப்பாரு?
ம், ம்.
ஒரு பார்லிமெண்ட் தொகுதின்றது ஒரு 6 சட்டமன்ற தொகுதி, எத்தனை லட்சம் ஓட்டு தேவைப்படுது?
ம்.
5 லட்சம் 6 லட்சம். அப்படி இருக்கும்போது அவருக்கு என்ன செல்வாக்கு இருக்கு?
ம், ம். இல்ல, அதிமுகவோட வாக்குகளை இப்ப வந்து நீங்க 2019ல தினகரன் வந்து ஒரு 6% வாக்குகள் வாங்கினாரு.
செல்வாக்கு இருந்தாலே
ராமநாதபுரம், சிதம்பரம் போன்ற இடங்கள்லாம்.
இல்ல 6% இல்ல சார், 4% சில இடங்கள, சில பேக்கெட்ஸ்,
ம். இல்ல. இல்ல, இல்ல. ஓவராலா 5.8 6 கிட்ட வாங்கினாரு. மேடம், இப்ப அப்போதே பாத்தீங்கன்னா ராமநாதபுரம், சிதம்பரத்துல எல்லாம் வந்து நல்ல வாக்குகள் வாங்கியிருந்தாங்க. 2021 சட்டமன்ற தேர்தலில் கூட கிட்டத்தட்ட 20 தொகுதிகள் கிட்ட அமமுக வாக்குகள் பிரிச்சதுனாலதான் தோல்வி அப்படின்ற மாதிரி அரசியல் பார்வையாளர் கருத்து சொல்லு.
இல்ல இல்ல சார், அதுக்கான ரிப்போர்ட்ஸ் ஆல்ரெடி எடப்பாடியாரே நிறைய பொது வெளியில வச்சாரு.
ம்.
அது வந்து ஒரு பொய்யான தகவல்ன்றத ரெக்கார்ட் படி.
ம், ம். ம்.
பட் ஆனா அங்கிருந்த மண்டல பொறுப்பாளர்களோ எல்லா மாவட்ட செயலாளர்கள் நிர்வாகிகள்லாம் ஒட்டுமொத்தமா கம்ப்ளீட்டா வந்து இணைஞ்சிட்டாங்க சார்.
ம்.
இப்ப யாரும் இல்லாதனாலதான் அவங்க வந்து போராடிட்டு இருக்காங்க.
ம், ம். Okay, okay.
அதனாலதான் இவங்க 2 பேரும் ஒன்னா இணையறாங்க. இப்போ தர்மயுதன்ற ஒரு விஷயத்தை எந்த குடும்பத்தை எடுத்து தர்மயுத்தம் நடத்தினாரு, அந்த குடும்பத்தோடு தான் அவர் இணையறாருன்னா அப்ப என்ன கொள்கை, என்ன கோட்பாடு, என்ன திட்டமிடுதல்?
ம். Okay, okay. ம், ம். ம், ம். ம், ம்.
இவருக்கும் கிடையாது, அவருக்கும் கிடையாது. இன்னொரு விஷயம், அம்மா இருக்கு இல்ல, அது அப்ப இன்னொரு விஷயம், அம்மா இல்ல சார், அம்மா இருக்கும் போதே அவர் வந்து அரசியல்ல இருந்து துரத்தி அடிச்சுட்டாங்க TTV யை.
அல்ல, அதான் இப்ப அதிமுக வாக்குகள் பாதிப்படையாதுன்னு சொல்றீங்க. பாஜகவும் சேர்றாங்க. ம். ம். ம், ம், ம்.
இவரும் வந்து அந்த குடும்பத்துக்கு எதிராக இருக்காரு. அப்ப பாக்குற மக்கள், அந்த டெல்டா மக்கள்லாம் அப்ப இருக்கிறவங்க எல்லாம் என்ன சார், எங்க கட்சி நிர்வாகிகளும் முன்னாள் அமைச்சர்களும் யார் இருக்காங்க?
ம். ம்.
ஸோ ஒட்டுமொத்தமா இருந்த 1-2 பேரும் வந்து இணைஞ்சிட்டாங்க.
ம்.
இப்ப யாரும் இல்லை. அவங்க BJP யோட சேர்றது ரொம்ப நல்லது. அதுதான் நாங்க ரொம்ப ரசிக்கிறோம்.
ம். இல்ல, பாஜகவோட சேரும்போது அது இன்னும் கொஞ்சம் இப்ப திருநெல்வேலி மாதிரியான இடம், ராமநாதபுரம் போன்ற இடத்துல இன்னும் கூடுதலா உங்களுக்கு வந்து வலிமையா போகும்ல.
நீங்க தேர்தல் வரட்டும் சார்.
அதிமுக வாக்குகளை தானே பிரிப்பாங்க.
தேர்தல் சார், தமிழ்நாடு அரசியல்ன்றது டோட்டலா ஒரு விதி விலக்கு சார்.
ம். ம், ம்.
நீங்க வந்து எதையுமே தீர்மானிக்கவே முடியாது அந்த தேர்தல்கள் வந்து.
ஓகே. ஓகே.
அப்ப இருக்க ஒரு பிரதான பிரச்சனை மக்கள் பிரச்சனைகள்.
ஓகே.
அடுத்து அவங்க திராவிட கொள்கையில ஊறி போனவங்க. அதனால களம் எப்பவுமே திமுக அதிமுக தான் இருக்கும் சார்.
ம், ம்.
களத்தை பொறுத்து தான் மக்கள் முடிவு பண்ணுவாங்களே தவிர, களம்னா என்ன, அந்த திமுக களத்தையும் அதிமுக களம், திமுக என்ன அவலங்கள் செஞ்சிருக்கு, அதிமுக என்ன நல்லது பண்ணிருக்கு, அப்படி ஒப்பிட்டு பார்ப்பாங்களே தவிர இவங்களை டோட்டலா வந்து மக்கள் ஒதுக்கக்கூடிய சூழ்நிலை தான் இருப்பாங்க.
ம். ம். ம்.
தேர்தல் வந்து அது உங்களுக்கு கண்டிப்பா, நான் வந்து ஒரு அதிமுக செய்தி தொடர்பாளர் மாதிரி சொல்ல, யதார்த்தத்தை சொல்றேன். நீங்க தேர்தலுக்கு பிறகு பாருங்க, உங்களுக்கு எல்லாமே தெரியும் சார்.
ம்.
அரசியல் பார்வையாளர்கள் கூறுவது போல இந்த 12 தொகுதிகள் வந்து அதிமுகவுக்கு வந்து நெருக்கடியா அமையுமா, இல்லை அதிமுகவோட செய்தி தொடர்பாளர் சிவசங்கரி கூறியதை போல எந்தவித பாதிப்புகளையும் ஏற்படுத்தாதா அப்படின்ற விஷயங்களை நம்ம தேர்தல் முடிவுகள் வந்த பிறகுதான் தெரிஞ்சுக்க முடியும். மேலும் இது போன்ற எக்ஸ்க்ளூசிவான வீடியோக்களுக்கு 2024 எலெக்ஷன் எக்ஸ்க்ளூசிவ் பதிவை பாருங்க. மேலும் இது போன்ற அரசியல் வீடியோக்களுக்கு புதிய தலைமுறை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
Botticelli Casuals, the real casuals.
Botticelli and Raphael, shirts and trousers.